ஸ்போர்ட்ஸ் நியூஸ் விளையாட்டு செய்திகள்.
முக்கிய விளையாட்டு செய்திகளின் தொகுப்பு.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான அனைத்து உறவுகளையும் இந்தியா துண்டித்துள்ளது. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்தும் வரை பாகிஸ்தானுடன் நேரடி கிரிக்கெட் போட்டி கிடையாது என்ற முடிவை பிசிசிஐ எடுத்துள்ளது. இதனால் ஐசிசி தொடர்களில் மட்டும் விளையாடி வருகிறது. இந்த வருட தொடக்கத்தில் பாகிஸ்தானில் நடைபெற்ற ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா பாகிஸ்தான் சென்று விளையாட மறுத்துவிட்டது. இதனால் இந்திய போட்டிகள் அனைத்தும் துபாயில் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் ஐசிசி தொடர்களில் இந்தியா பாகிஸ்தான் ஒரே குரூப்பில் இடம்பெறக்கூடாது என ஐசிசிக்கு பிசிசிஐ கடிதம் எழுதியதாக செய்திகள் வெளியானது. ஆனால் இந்த செய்தியில் உண்மையில்லை என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லாவிடம் கேட்டபோது இந்த சூழ்நிலையில் அரசின் ஆலோசனைகளை பிசிசிஐ ஏற்றுக்கொள்ளும் என தெரிவித்துள்ளார். மற்றொரு பிசிசிஐ அதிகாரி, இதுபோன்ற சூழ்நிலை தனக்கு புதிது, தற்போதைய பொது மனநிலையை பிசிசிஐ அதிகாரிகள் உணர்ந்துள்ளனர், பரவி வரும் செய்திகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை என தெரிவித்தார். சண்டையால் என்ன கிடைத்தது? பஹல்காம் தாக்குதலுக்கு கவாஸ்கரின் உருக்கமான கண்டனம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த கொடூர சம்பவம் இந்தியா மட்டுமன்றி உலகளாவிய ரீதியிலும் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ள முன்னாள் கிரிக்கெட் வீரரும் வர்ணனையாளருமான சுனில் கவாஸ்கர் உருக்கமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த அனைத்து குடும்பங்களுக்கும் என் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்மை ஒவ்வொருவரையும் பாதிக்கும் ஒரு சம்பவம் என்று அவர் கூறினார். மேலும் அவர், இந்த சண்டையில் எதை கைப்பற்றினோம்? கடந்த எழுபத்து எட்டு ஆண்டுகளில் ஒரு மில்லி மீட்டர் நிலமும் கைமாறவில்லை. அப்படியானால் ஏன் நாம் அமைதியாக வாழ்ந்து நம் நாட்டை வலுப்படுத்தக்கூடாது என்றும் கேட்டுள்ளார். கவாஸ்கரின் இந்த உரை இந்தியா முழுவதும் அமைதி, சகோதரத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்தும் உணர்வாக பார்க்கப்படுகின்றது.
சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளெமிங் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: அடுத்து வரும் ஆறு போட்டிகளையும் வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வோம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இப்படி ஒரு நிலையிலிருந்து எப்படி செல்வது என்பதற்கான ப்ளூ பிரிண்டை ஆர்சிபி அணி கடந்த ஆண்டு அமைத்து கொடுத்துள்ளது. ஒருவேளை நாங்கள் தகுதி பெறாவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருக்கின்றோம். கடந்த காலங்களிலும் இதே மாதிரியான நிலையில் இருந்திருக்கின்றோம். பிரச்சனைகளை சரி செய்து அடுத்த ஆண்டே சாம்பியனும் ஆயிருக்கின்றோம். அடுத்து வரும் அத்தனை போட்டிகளையும் எங்களை சரி செய்து கொள்வதற்கான வாய்ப்பாகத்தான் பார்க்கின்றோம். எந்த வாய்ப்பையும் தவறவிட மாட்டோம் என தெரிவித்தார். பல முன்னணி வீர வீராங்கனைகள் பங்கேற்றுள்ள மாட்ரிட் ஓபன் டென்னிஸ் தொடர் ஸ்பெயினில் நடைபெற்று வருகின்றது. இதில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவின் மூன்றாவது சுற்றில் முன்னணி வீரரான ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த கார்லஸ் அல்காரஸ் மற்றும் கனடா நாட்டைச் சேர்ந்த கேப்ரியல் டியாலோவுடன் மோத இருந்தார். இருப்பினும் காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக கடைசி நேரத்தில் தொடரிலிருந்து விலகினார். இதனால் கேப்ரியல் டியாலோ விளையாடாமலே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.